அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கிறது திமுக அரசா இல்லை திருட்டு அரசாங்கிறது நமக்கு மிகப்பெரிய சந்தேகம் எழுது. என்னன்னா, இந்த திமுகவோட ஆட்சியில் இன்னைக்கு பாருங்க, திருமண பக்கமெல்லாம் லஞ்சம், திருமண பக்கமெல்லாம் ஊழல், திருமண பக்கமெல்லாம் முறைகேடுகள், எல்லா பக்கமே தலை விரிச்சு ஆடுது. ஆனால் இருந்தாலும் நம்ம ஐயா மு க Stalin சொல்றாரு, அப்படி மக்களுக்கு வந்து முத்தான ஆட்சியங்க, அப்படியே முத்தான ஆட்சியை 3 ஆண்டுகளை கொடுத்துட்டோம். என்னோட ஆட்சியில மக்கள் எல்லாம் அப்படியே ஏகபோக சந்தோஷத்துல வாழ்றாங்க, நிம்மதியா வாழ்றாங்கன்னு அப்படியே பெருமை பத்திக்கிறாரு. அரசு துறை எடுத்துக்கோங்க. அரசு துறையில எந்த ஒரு அரசு துறையில ஊழல், லஞ்சம், திருட்டுத்தனம் இல்லாம எந்த அரசு துறை நிர்வாகம் இயங்குது? ஏதாவது ஒன்றை சொல்லுங்க பார்ப்போம். ஏதாவது ஒன்றை சொல்லுங்கய்யா, ஏதாவது ஒன்றை சொல்லுங்க. டாப் டு பாட்டம், மேலிருந்து கீழே வரைக்கும் எல்லா இடத்துலையுமே லஞ்சம் தலை விரிச்சு ஆடுது. கம்பத்தில் ஒரு இன்சிடென்ட், ஒரு அரசு மருத்துவமனை கட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. அரையா அரசு மருத்துவமனை கட்டி கட்டி முடிச்சு ஒரு மாசம் கூட இல்லை, ஒரு மாசம் ஆகிறதுக்குள்ள அந்த கட்டடம் கீழே இடிஞ்சு விழுந்து கீழே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு தொழிலாளி அப்படியே அந்த இடத்துலயே இறந்து போயிட்டான். மேலும் ஒரு 2 பேர் ரொம்ப சீரியஸா இருக்காங்க. இப்போ இந்த தொழிலாளி இறந்தது உண்மையிலே வருத்தத்துக்குரிய விஷயம் தான். ஆனால் நல்ல வேளை அந்த அரசு மருத்துவமனை இப்போ இடிஞ்சு விழுந்தது. ஐயா கட்டடம் கட்டி ஒரு மாசத்துல இடிஞ்சு விழுந்திருக்கு. ஒருவேளை இந்த கட்டடம் கட்டி முடிச்சு ஒரு 5 மாசம் 6 மாசம் கழிச்சு மக்களோட பயன்பாட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த கட்டடம் இடிஞ்சு கீழே விழுந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை மக்கள் இதில் சாகுவோம்? குறைந்தபட்சம் ஒரு 500 1000 செத்து இருக்க மாட்டான். ஏன்னா அந்த கம்பத்தில் அதான் மிகப்பெரிய ஒரு அரசு மருத்துவமனை, மொத்த அந்த கம்பமே அங்கதான் வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலை அந்த அரசு மருத்துவமனை இடிஞ்சு விழுந்திருந்ததுன்னா நூற்றுக்கணக்கான உயிர்கள் பலியாக இருக்கும். நல்ல வேளை அந்த அரசு மருத்துவமனை இப்போ இடிஞ்சு. நம்ம காஞ்சிபுரத்தை எடுத்துக்கோங்க. சமீபமாக ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி ஐயா கெட்டி ஒரு 3 மாசம் தான் ஆயிருக்கு. 3 மாசம் ஆன ஒரு பள்ளி கட்டிடம் அந்த மேற்கூரை கீழே இடிஞ்சு விழுந்து அப்படி முடிஞ்சுச்சு சீலிங்கு. வெறும் 3 மாசம் தான் கட்டடம் கட்டி ஆயிருக்கு. இப்போ நம்ம வீட்ல எல்லாம் நம்ம எல்லாம் கட்டடம் கட்டுறோம், கட்டடம் வீடு கட்டுறோம், இல்லை ஃபேக்ட்ரி கம்பெனி ஏதோ ஒன்று கட்டுறோம். ஒரு கட்டடம் கட்டினோம்னா நம்ம கட்டுற கட்டடம் எத்தனை வருஷங்கள் இருக்கும்? குறைந்தபட்சம் ஒரு 70 வருஷம், 80 வருஷம், 100 வருஷம் இருக்கும். ஆனால் 100 வருஷம் நம்ம நல்லா கட்டணமா இருக்கக்கூடிய கட்டிடம் இந்த திமுக, இந்த பக்கம் அதிமுக ரெண்டு பேருமே ஒரு சலிச்சவன்லாம் கிடையாது. அவனும் திருடன் தான், இவனும் திருடன் தான். இவங்க கட்டுற கட்டடம் மட்டும் அதிகபட்சம் 3 வருஷம், ரொம்ப அதிகமாக போச்சுன்னா 5 வருஷம், அவ்வளோதான் இந்த கட்டடத்தை லைஃப். ஏன்னா இங்கே கீழே இருக்கக்கூடிய அந்த ஒப்பந்ததாரர் சொல்லி குத்தம் இல்லை, மேலே இருந்து அந்த ஒரு நிதி அலாட் பண்ணுவாங்களே, நிதி அலாட் பண்ணும்போதே மேலேருந்து கீழே வரைக்கும் வரும்போது எல்லாமே கமிஷன். அங்கே இருக்கக்கூடிய அந்த துறை சார்ந்த அமைச்சர் எப்படி 20% பிடிங்கிடுவார், அதில் அவருக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் போயிடும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த எங்கே அந்த கட்டடம் கட்டுறாங்களோ அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் போயிடும். அப்புறம் அந்த மாவட்ட செயலாளர்லேருந்து ஒன்றிய செயலாளர், கீழே வட்டம், சதுரம், முக்கோணம்னு எத்தனை அல்லக்கைகள் இருக்கோ அத்தனை அல்லக்கைகளுக்கும் பிரித்து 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 கொடுத்தது போக, அது போக மீதி இருக்கக்கூடிய பணத்தை அந்த சுற்று அந்த மேற்பார்வை சூப்பர்வைஸ் பண்ண வரேங்கிற பேரில் அந்த அரசு அதிகாரிகள் வருவாங்களா, அவங்களுக்கு லஞ்சம். போறவே வாரவே எல்லாம் கழிச்சது போக ஒரு 100 ரூபா கட்டடம் கட்டுறதுக்கு ஒதுக்குறாங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா 30 ரூபா 40 ரூபா அந்த ஒப்பந்ததாரருக்கு போகும். அப்போ அந்த ஒப்பந்ததாரர் எப்படி கட்டுவான்? அப்படி தான் கட்டுவான். உண்மையிலேயும் இந்த திமுக அரசுங்கிறது நமக்கு திருட்டு அரசு, திமுக அரசுங்கிறது புரோக்கர் அரசு, திமுக அரசுங்கிறது கமிஷன் அரசு, திமுக அரசுங்கிறது தரகு அரசுங்கிறது நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரியுது. நன்றி.